Welcome to my channel. சந்தேகம் சந்தோஷத்தின் கதவை அடைத்துவிடும். சில சமயங்களில் ஒரு விஷயத்திலோ அல்லது ஒருவர் செய்யும் செயலிலோ சந்தேகம் வருவது இயல்பு. ஆனால் அதனை அப்படியே விட்டுவிடாமல் சரியான முறையில் ஆராய்ந்தோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களிடம் கேட்டோ தெளிவு பெற்றுவிட வேண்டும். சந்தேகம் சந்தோஷத்துடன் சேர்த்து நமது வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கிவிடும் கொடிய விஷம் போன்றது. இதற்கு மகாபாரத கதையே ஒரு உதாரணம். ஜோதிட நிபுணன் சகாதேவனிடம் கிருஷ்ணன் கூறியது போல மகாபாரத போருக்கு வித்திடும் காரியங்களை விதி ஒரு பக்கம் செய்து கொண்டிருந்தது. இறுதியில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே யுத்தம் நடக்கப் போவது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. அப்படி இந்த போர் ஆரம்பித்து விட்டால் கௌரவர்கள் பக்கம் பீஷ்மர், துரோணர், aswathaman, கர்ணன் என பல மாபெரும் வீரர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து போரிடுவார்கள் என கிருஷ்ணனுக்கு தெரியும். அதிலும் துரோணரின் மகன் aswathaman சாகாவரம் பெற்றவனாவான். சிரஞ்சீவியான அவன் துரியோதனனின் படைக்கு சேனாதிபதியாக களம் இறக்கப்பட்டால் பாண்டவர்களின் வெற்றி என்பது சந்தேகத்திற்கு இடமாகிவிடும். இதனை நன்கு அறிந்திருந்த கிருஷ்ண பரமாத்மா ஆலோசித்தார். துரியோதனனிடம் சமாதான தூது செல்ல ஆயத்தமானார். அஸ்தினாபுரத்துக்கு சென்ற கிருஷ்ணன் பீஷ்மர், திருதராஷ்டிரன், துரியோதனன், கர்ணன் என பலரையும் சந்தித்து தனது வணக்கத்தை தெரிவித்தார். துரியோதனன் போர் புரிவதிலேயே குறியாக இருந்தான். பின் அங்கே aswathaman வருவதை பார்த்த கிருஷ்ணன் அவனை தனியாக அழைத்துச் சென்றார். இதனை துரியோதனன் பார்த்து கொண்டே இருந்தான். நீல நிற வானம், மெல்லிய தென்றல் காற்று வீசிக்கொண்டிருக்க சிரித்த முகத்துடன் நின்று கொண்டிருந்த கிருஷ்ணனை பார்த்தபடி நின்றிருந்தான் aswathaman. முதலில் அஸ்வத்தாமனிடம் நலம் விசாரித்தார் கிருஷ்ணன். அப்பொழுது தன் விரலில் இருந்த மோதிரத்தை தான் அறியாதது போல நழுவ விட்டார் கிருஷ்ணன். அது பூமியில் சென்று விழுந்தது.
இதனை கவனித்த அஸ்வத்தாமன் அதனை குனிந்து கீழே இருந்து எடுத்தான். கிருஷ்ணனிடம் மோதிரத்தை தர போனவனிடம் வானத்தையே காட்டி கொண்டபடி பேசிக் கொண்டிருந்தார் கிருஷ்ணர். அதனை துரியோதனன் உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்ப்பான் என்பது கிருஷ்ணன் அறிவான். அஸ்வத்தாமனும் வானத்தை நிமிர்ந்து பார்த்தான். பின்னர் கிருஷ்ணனின் விரலில் அந்த மோதிரத்தை அணிவித்து விட்டான். இந்த காட்சியை கண்ட துரியோதனனின் உள்ளத்தில் தோன்றியது என்னவென்றால், அஸ்வத்தாமன் கிருஷ்ணனிடம், பரந்தாமா, நான் கௌரவர்கள் பக்கம் இருந்தாலும் பாண்டவர்களுக்கு ஆதரவாகவே போரில் செயல்படுவேன். இது இந்த பூமி மற்றும் அந்த வானத்தின் மீது சத்தியம் என்று கூறியதாக கருதினான். இந்த சந்தேகத்தால் இதனை வெளிக்காட்டிக் கொள்ளாத துரியோதனன் கடைசி வரை அஸ்வத்தாமனை கௌரவர்கள் படைக்கு சேனாதிபதியாக நியமிக்கவே இல்லை. கிருஷ்ணர் எதிர்பார்த்ததும் இதைத்தான். குருட்சேத்திர போர் தொடங்கியது. கௌரவர்கள் பக்கம் பலம் அதிகமாக இருந்தது. போரின் ஐந்தாம் நாளில் குரு துரோணாச்சாரியர் பாண்டவ படைகளை நிர்மூலமாக்கிக் கொண்டிருந்தார். இன்னொரு பக்கம் கிருஷ்ணரின் அறிவுரைப்படி அஸ்வத்தாமா என்ற பெயரை கொண்ட யானையை வீழ்த்தினான் பீமன். இதனை தர்மரிடம் உரத்த குரலில் அறிவிக்கச் சொன்னார் கிருஷ்ணர். அதன்படி அஸ்வத்தாமா என்ற யானை உயிர் பிரிந்தது என்று அறிவித்தார் தர்மர். அப்பொழுது என்ற யானை என்ற வார்த்தையை தர்மர் கூறும் பொழுது அது காதில் விழாதபடி கிருஷ்ணரால் பாஞ்சசன்யம் முழங்கப்பட்டது. இதனை கேட்ட துரோணர் தனது மகன் அஸ்வத்தாமன்தான் இறந்து விட்டான் என்று கருதி மனமுடைந்து தனது வில்லை கீழே போட்டார். அந்த சமயத்தில் பீமன் துரோணரை பார்த்து, குருவே, பிராமணராகிய நீங்கள் உங்கள் குலத்தொழிலை விட்டு போர் புரிந்து அரசர்களின் அழிவுக்கு காரணமாகி விட்டீர்கள். நீங்கள் செய்த இந்த பாவம் உங்களுக்கான சாபக்கேடு என்று அவரை குற்றம் சாட்டினான். அப்பொழுது ஆயுதங்கள் இல்லாத துரோணரை திரௌபதியின் சகோதரர் திருஷ்டத்யும்னன் தாக்கி வீழ்த்தினான்.
திருஷ்டத்யும்னனை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. திருஷ்டத்யும்னன் யார் என்றால், இவன் துரோணருக்கு குருதட்சணையாக தனது கட்டை விரலை கொடுத்த மாபெரும் வில்லாளனான ஏகலைவனின் மறுபிறப்பு என்றும் சொல்லப்படுகிறது. போருக்கு பின்னர் தனது தந்தையின் மரணத்திற்கு பழி தீர்க்க திருஷ்டத்யும்னன் அஸ்வத்தாமனால் கொல்லப்பட்டான். குருச்சேத்திர போரின் பதினெட்டாம் நாளில் துரியோதனன் கடுமையாக தாக்கப்பட்டு தனது கால்கள் தொடைப்பகுதியும் உடைந்து யுத்த களத்தில் கிடந்தான். அப்போது அவனை காண அஸ்வத்தாமன் ஓடோடி வந்தான். மிகுந்த மன வருத்தத்துடன் துரியோதனனை பார்த்து, நான் சிரஞ்சீவி வரம் பெற்றவன். மரணம் அண்டாத என்னை கௌரவ படைக்கு சேனாதிபதியாக நியமித்திருந்தால் இன்று யுத்தத்தின் முடிவே மாறியிருக்கும் என்றான் அஸ்வத்தாமன். அதற்கு துரியோதனன், அது எப்படி முடியும் அஸ்வத்தாமா? நீதான் ஏற்கனவே பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என கிருஷ்ணனிடம் சத்தியம் செய்து கொடுத்து விட்டாயே என்று கூறினான். சத்தியமா? யார் செய்தது? என்ன உளறுகிறாய் என்ற அஸ்வத்தாமனிடம் கிருஷ்ணன் தூது வந்தபோது நடந்த சம்பவத்தை கூறி, இதனை நானே என் கண்களால் பார்த்தேன் என்று தெரிவித்தான் துரியோதனன். இதை கேட்டவுடன் அஸ்வத்தாமன் விரக்தியில் சிரித்தான். வானத்தை முட்டியது அவன் சிரிப்பு சத்தம். பின் அவன் பேசத் தொடங்கினான். கீழே விழுந்த கிருஷ்ணனின் மோதிரத்தை தான் அவர் விரலில் போட்டுவிட்டேன். சத்தியம் எதுவும் செய்யவில்லை. அப்பொழுதே இதை பற்றி என்னிடம் நேரடியாக கேட்டிருந்தால் நடந்தது தெரிந்திருக்கும். என் மீது சந்தேகப்பட்டு உன் வீழ்ச்சியை நீயே தேடிக்கொண்டாய். இதுவும் அந்த கிருஷ்ணனின் விளையாட்டுதான் என்றான் அஸ்வத்தாமன். சந்தேகம் என்ற கொடிய நோயினால் தீர விசாரிக்காத துரியோதனன் அவன் அழிந்தது மட்டுமல்லாமல் அவன் படைகளும் அழிய காரணமாகிவிட்டான். சந்தேகம் அழிவிற்கு வழிவகுக்கும் என்பது துரியோதனனின் இந்த மகாபாரத கதையே ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
பல கிளை கதைகளை கொண்ட மகாபாரத கதைகளை நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.